என்னடா அதிசயமாக ஃபோன்லாம் பண்ணியிருக்க?
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அதான் கால் பண்ணேன்.
ம் என்ன?
விக்ரம் எங்க? கால் பண்ணா எடுக்கவே இல்லை.
அவர் வேலைக்கு போயிட்டாடா. தெரியல, ஏதாவது ஒர்க்காக இருக்கும். ஏன் அவருக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்க?
ம் இல்லை, சும்மா தான். ம் சரி பாரு, நான் வச்சிடுறேன்.
ம் ஓகேடா.
எங்கள் அம்மு இங்கே பாருங்க, ஏன் அழுந்துட்டே இருக்கீங்க?
போகலான்னு சொன்னீங்க, எங்கள் அம்மாவையும் தமிழையும் காணோம்.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் அண்ணா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நீங்கள் என் கூட வாங்க.
ம் எங்கே? எதுக்கு கூப்பிட்றீங்க?
நீங்கள் வாங்க, நான் சொல்கிறேன்.
நான்லாம் எங்கேயுமே வரல, வீட்டுக்கு போகலாம்.
நான் நீங்கள் வரீங்களா வரலையான்னு சொல்லி கேட்கல, வாங்க போகலான்னு சொன்னேன். நீங்கள் பாருங்க, அழாதீங்க. அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, அப்புறமா ஏன் நீங்கள் இப்படி அழுந்துட்டே இருக்கீங்க? எங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? வாங்க, வீட்டுக்கு தான் கூப்பிட்றேன்.
ம் சரி.
அழகு நிலவே கதவு திறந்து.
நான் சொல்றது நீங்க எல்லாம் கேட்கலன்னா உங்க எல்லாரையும் நான் சுட்டு போடுவேன், சுட்டு.
டேய் சிறுவண்டு, நீ சொல்றது என்னடா கேட்கணும்?
அது மாமா, நீ நீ மொக்கம் மாமா, நீ எதை சொன்னாலும் ஆப்போசிட்டா தான் பண்ணுவேன்னு கீர்த்தி சித்தி சொன்னாங்க. நீ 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 ஜோக்கர் மாமா, நானும் உன்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அடியே கீர்த்தி, உனக்கு இருக்குடி இன்னைக்கு. சின்ன பையன்கிட்ட கூட என்ன டேமேஜ் பண்ணி விடுறாளே. ஐயோ, இவர் வேறயா? என்னடா மகனே, அப்படியா?
அத்தை. ஓ, நீங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? அத்தை எங்க? அத்தையை கூப்பிடுங்க.
ஐயோ, என்னாச்சு? எதுக்கு எங்க அம்மா திடீர்னு கூப்பிட்டு இருக்க? எதுக்கு இவ்வளவு கோவம்?
யோ கூப்பிடியா?
ஏய், இப்ப என்னடி சொன்ன? ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நான் பெரியம்மாவை வர சொல்றேன்.
இப்போ எதுக்குடி அவங்ககிட்ட மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்க? நீ என்ன பண்ண பொண்ண? இவ்வளோ பேர் இருக்காங்க, அவனை மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்க. உங்க பையனுக்கு மரியாதை கொடுக்காம அப்படின்லாம் கிடையாது. எனக்கு கோவத்தில் வாய் தவறி வந்துடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்க. இங்கே பாருங்க, உங்க பாரதி யார்கிட்டையும் சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா. என்னன்னு போய் கேளுங்க ஃபர்ஸ்ட்டு. நானும் இப்போதான் பார்த்தேன் அவ கழுத்தில் தாலி. உங்களுக்கு அது ஃபர்ஸ்ட்டு தெரியுமா? நீங்களாம் எதுக்கு இருக்கீங்க இதை கூட கவனிக்காம? என்னதான் பொண்ணை வளர்த்தி வச்சிருக்கீங்க? என்ன சொல்ற நீ? பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத. அவளாம் அப்படி பண்ற பொண்ணே கிடையாது. ஓ, இப்போ அவ வருவா, அவ கழுத்தை பாருங்க. அவ நான் சொன்னது பொய்யா இல்லை உண்மையான்னு தெரியும்.
இங்க பாருமா, எதா இருந்தாலும் பொறுமையா பேசலாம். இவ்வளவு கோவம் வேண்டாமே.
இங்க பாருங்க, இது எங்களோட குடும்ப விஷயம், நீங்க தலையிடாதீங்க.
இல்லம்மா, கோவப்பட்டு பேச வேண்டாம் தான் சொன்னேன். வேறெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நான் பேசிக்க கூடாதுதான். என்ன மன்னிச்சிருங்க.
அவளுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உங்களுக்கும் உரிமை இருக்கு. நீங்க எதுக்கு மன்னிப்புலாம் கேக்குறீங்க? இப்ப என்ன, அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ்வளவுதானே? அது உனக்கு என்ன கஷ்டம் சொல்லு? இது ராதாவும் பாரதி சித்தி மட்டும் தான் பேச வேண்டிய விஷயம். நீ பேசுறதுக்கு நான் பேசுறதுக்குலாம் எதுவுமே கிடையாது. நீ மூணாவது மனுஷி தான் இந்த விஷயத்துல. நீ எதுக்கு இவ்வளவு கோவப்பட்டு பேசிட்டு இருக்க? அதுவும் இவ்வளவு பேர் இருக்காங்க, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு கூட யோசிச்சு பேச மாட்டேன். அந்த அளவுக்கு கூடவா உனக்கு உனக்கு தான் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காதா கிடைக்காதான்னு நினைச்சுக்கிட்டே இருக்கியே. இவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சா என்ன விடவா போற? என்ன பண்றியோ பண்ணி தொலைடி. இவ்வளவுலாம் போய் என் தலையில கட்டி வச்சுட்டு மனுஷன் நரகத்துலதான் இருக்க மாதிரி இருக்கு. எப்ப போய் ஏழரை கூட்டுவானே தெரியல. கார்த்திகா, இவங்க சொல்றது எல்லாமே உண்மையாமா?
ஐயோ, உங்களை வீட்டுக்குள்ள விட்டதுனால தான் உங்களை பார்த்து எங்கள் பிள்ளைங்க எல்லாமே கெட்டு போறாங்க. உங்களை வீட்டுக்குள்ள விடாம இருந்திருந்தா கூட பரவாயில்லன்னு தோணுது இப்பெல்லாம்.
ஏய் ஏய் வாய் அடக்கி பேசுடி பெரியவங்க கிட்ட ஃபர்ஸ்ட். என்ன பேச்சு பேசுற?
ஏய் ஏய் பார்த்து பேசுடி. என்ன வளர்த்தி வச்சிருக்கீங்க பொண்ணை? நம்ம கிட்ட எதுவும் சொல்லாம அவ பாட்டில் போய் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிப்பா. அதை நான் கேட்டா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வில்லியா போறேன் அப்படிதானே? உங்க பொண்ணு இப்போ உங்களுக்கு நல்லவளா தெரியுறா, நான் தான் இங்க கெட்டவளா தெரியுறேன். ஏய் பாரதி இங்க வா. அக்கா நீங்க எதுவுமே அவசரப்படாதீங்க. அவ என்ன நிலைமையில அந்த முடிவு எடுத்தா நமக்கு தெரியாதுல்ல. நீங்க கோவமா பேசாதீங்க, அவ பயந்துட போறா. பாரதி கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? அவ சொல்றதெல்லாம் உண்மையா? ஆமாம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தான்.
ஏய் இப்ப என்ன சொன்ன நீ? யாரை கேட்டு இந்த முடிவை நீ எடுத்த? அப்படி உனக்கு எவனையாவது பிடிச்சி தொலைஞ்சிருந்தா வீட்டுல சொல்ல வேண்டியதானே? நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம்ல. அது என்ன வீட்டுக்கு தெரியாம போய் கல்யாணம் பண்ணிக்கிறது?
தள்ளி போங்க ஃபர்ஸ்ட். யாரு கேட்டு அவளை நீங்க அடிச்சீங்க இப்போ?
அவ என்ன காரியம் பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுமா?
அவ என்ன வேணாலும் பண்ணிட்டு போறா, உங்களுக்கு அடிக்கிற உரிமை யார் கொடுத்தா? இன்னொரு டைம் அவ மேல கையை வச்சீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஏய் என்னடா பண்ணுவ உன்னால என்ன பண்ண முடியும்?
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கப்பா. டேய் அவன் தான் சின்ன பையன் பேசுறானா, நீ அவன் கூட ஏன்டா பேசிட்டே இருக்க?
அவளை கேட்கிற உரிமை எனக்கு தான் அதிகமா இருக்கு. நான் கேட்கதான் செய்வேன். அவ தப்பு பண்ணா நடிக்க தான் செய்வேன்.
உங்களுக்கு உரிமை இருக்கோ இல்லையோ, ஆனா ஏன் முன்னாடி அவளை அடிக்கிற வேலை மட்டும் எப்பயுமே வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
டே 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 உனக்கு திமிருடா திமிரு. உன்ன மாதிரி அவளும் சொல்லி தொலைஞ்சிருந்தா அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பல வீட்லயே. அவளா எதுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கணும்? அதுவும் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுல சொல்லாம மறைச்சிட்டு இருக்கா இவ்வளவு நாளும். இதுக்காக தான் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தியா? நாங்களாம் என்ன செத்தா போயிட்டோம், உயிரோட தானே இருப்போம். சொன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம். என்ன இவன மாதிரியே கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணிட்டியா என்ன?
மாமா என்ன இப்படிலாம் சொல்றீங்க?
இங்க பாருங்க, நான் தப்பு பண்ணல. உங்களால உங்களால மட்டும்தான் இந்த மூணு வருஷம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அது எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்னு மட்டும் எப்பயுமே நினைச்சிடாதீங்க. இப்போ வரைக்கும் ஒரு வலி என் மனசுல அதிகமா இருக்கு. அதுக்கு காரணமே நீங்க தான். அதெல்லாம் மறந்துட்டு தான் உங்ககிட்ட பேசுறேன்னு மட்டும் என்னைக்கும் நினைச்சிடாதீங்க. அந்த வலி உங்களால எப்பயும் என் மனசை விட்டு போக வைக்கவே முடியாது. ஆமா, நான் தப்பு பண்ணேன் தான். அதுக்காக ஒன்றும் அவளை விட்டுட்டு நான் போக கிடையாது. நான் கஷ்டப்பட்டாச்சும் அவளை நான் கல்யாணம் தான் பண்ணியிருக்கேன், கைவிட கிடையாது. நீங்க அவளை பத்தி மட்டும் தானே பேசியிருக்கணும். இப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம என்ன பத்தி பேசுறீங்க?
டேய்
இவ்வளோ நாள் நீங்க திருந்திட்டீங்க, இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க எப்பயுமே திருந்தவே மாட்டீங்கன்றது இப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
டேய் அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து பேசுடா. என்ன பேசிட்டு இருக்க நீ?
என் லைஃப்ல நீங்க விளையாண்டதும் நான் மறக்கல, அவரு விளையாண்டதும் நான் மறக்க கிடையாது. என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? இல்ல இங்க இருக்கீங்களுக்கு தான் யாருக்கும் தெரியாதா என்ன?
என்னடா இவளை அடிச்ச உடனேயும் பொத்துக்கிட்டு கோவம் வருது என்ன? இவளை என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டே என்ன?
உங்களை மாதிரி கேவலமான புத்தி எனக்கு கிடையாது சரியா? என்னையும் கீர்த்தியும் பிரிக்கிறதுக்காக தானே அந்த மாயாவை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணீங்க நீங்களும் இவங்களும். அவ்வளோ அவ்வளோ கேவலமான புத்தி எனக்கு கிடையாது. இப்போ வரைக்கும் நீங்க தான் பண்ணீங்கன்றது நான் இவ்வளோ நாள் வரைக்கும் நான் கீர்த்தி கிட்ட சொல்லவே கிடையாது. உங்க மேல அவளுக்கு அப்புறம் கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம போயிடுவான்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் சொல்லாம இருக்கேன்.
டேய் டேய் சொன்ன அவனை விட்டுட்டு போயிட்டு வாடா. அதனால தானே நீ சொல்லாம இருக்க. இல்லனா நீ எப்பவோ சொல்லியிருப்படா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது ரொம்ப ஈஸி தான். அது தெரியாம ரொம்ப என்கிட்ட வாய்ஸ் ஆன் கொடுத்துட்டு இருக்க. இவ பண்ண காரியத்துக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னு கேளு.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன இப்போ அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படியோ இருக்கா, உங்களுக்கு என்ன? உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னு இருக்கா?
டேய் டேய், நான் ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணனோ அதே மாதிரியே திரும்பவும் என்ன பண்ண வச்சிடாத. இப்பவே சொல்லிட்டேன், ஒழுங்கா இருந்துக்கோ. இல்லைனா திரும்பவும் நான் அதே மாதிரி தான் பண்ணுவேன். உன்னை உன்னை உன்னெல்லாம் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. அந்த மாயாவை கல்யாணம் பண்ணியிருந்தா உன் வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். போயும் போயும் இவ்வளோ அதுவும் எனக்கு பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததே பெரிய தப்பு. இதுல அவ்வளவுதான் வசதின்ற மாதிரியே பேசுற பாத்தியா? அதான் எனக்கு இருக்க இருக்க கோவத்தை அதிகப்படுத்திட்டே இருக்கு.
இங்க பாருங்க, எங்க அத்தையும் எங்க மாமாவும் இருக்காங்க. ஒழுங்கா பேசுங்க, இல்லைன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். எனக்கு யார் கூட வாழணும்னு ஆசையா இருக்கோ நான் அவங்க கூட தான் வாழ முடியும். கண்ட கண்டவங்க கூடலாம் என் லைஃப்பை ஷேர் பண்ண முடியாது. என் வாழ்க்கையிலேயே ஒரு அப்பா ஒரு பையனுக்கு பண்ணக்கூடாததை நீங்க என் லைஃப்ல பண்ணியிருக்கீங்க. அதை மறந்துடணும் மட்டும் என்னைக்கும் நினைச்சிடாதீங்க, சரியா? உங்ககிட்ட நல்லா பேசுறேன் அப்படின்றதுக்காக நான் அதை மறந்துட்டேன்னு என்னைக்கும் நினைக்காதீங்க. ஏன் அப்படி உங்ககிட்ட பேசுறேன்னா அதுக்கு ஒரே ரீசன் என் கீர்த்தி மட்டும்தான். உங்ககிட்ட ஒழுங்கா பேசலினா அவ என்ன கே கேள்வி கேட்பா. அதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட நான் பேசுறேனே தவிர வேற எந்த ஒரு எண்ணமும் என் மனசுல கிடையாது. உங்களை நான் எப்போவே அப்பாவா நினைக்கவே இல்லை. இப்பயும் நினைக்க மாட்டேன், எப்பயும் நினைக்க மாட்டேன்.
டேய் டேய், அது நடக்கணும்னு இருந்திருக்குடா, நடந்து முடிஞ்சிச்சுல்ல, அதை நினைக்காதடா.
ஏய், நீ எதுக்கு நீ ஃபர்ஸ்ட் அழுந்துட்டு இருக்க? இவங்க பேசுறாங்கிறதுக்காகலாம் நீ அழலாமா? இவங்க எப்படிப்பட்ட ஒரு சீப்பான கேரக்டர் உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ எந்த தப்புமே பண்ணலன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உன் அம்மாவுக்கு தெரியும். அது போதும். இங்க வேற யாருக்கும் நீ சொல்லி புரிய வைக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உனக்காக நான் இருக்கேன், நான் இருப்பேன், நான் எப்பயுமே இருப்பேன். ஃபர்ஸ்ட் அழுகிறத ஸ்டாப் பண்ணிட்டு உன் வேலையை போய் பாரு.
ஒரு மரியாதை இல்லை அப்பான்றது. நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருடா.
நீங்க இவ்வளோ பண்ணீங்களே, அது உங்களுக்கு பத்தலையா? இன்னமும் என் லைஃப்ல நீங்க விளையாண்டுட்டு தான் இருக்க போறீங்களா? நான் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதா? நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்களுக்கு பையனா பிறந்ததை தவிர உங்க பணத்துக்காக என் வாழ்க்கையை அழிக்க பார்க்குறீங்களே, அது உங்களுக்கு நியாயமாக படுதா? அதுவும் உங்களுடைய உங்களுடைய ஆசைக்காக மட்டும். அதில் என் ஆசை இருக்கான்னு என்றைக்குமே நீங்கள் நினைக்கலையே. எல்லாரும் அவங்கவுங்க அப்பாவுக்கு ஹீரோவாக இருக்குவாங்க, ஆனால் என் லைஃப்பில் என் அப்பாவே எனக்கு வில்லனாக இருக்கீங்களே. நான் இதெல்லாம் கீர்த்திக்கிட்ட சொன்னால் அவ என்ன என்ன நினைப்பா?
நீங்க
என் லைஃப்பில் ஹீரோவாக இல்லைனாலும் பரவாயில்லப்பா, ஆனால் வில்லனாக மட்டும் இருக்காதீங்க. அது வலியை யாராலுமே தாங்கிக்க முடியாது. என்னால் நீங்கள்லாம் நினைக்கிறீங்க நான் அதெல்லாம் மறந்துட்டு அவ கூட சந்தோஷமா இருக்கேன்னு. ஆனால் ஒவ்வொரு நாளும் உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழுகுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ பெரிய விஷயத்தை என் கீர்த்திக்கிட்ட இருந்து நான் மறைச்சிட்டு டெய்லியும் அவ கூட வாழ்கிற வாழ்க்கை எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு வாழ்க்கை மாதிரி வாழ்ந்துட்டுருக்கேன். அதை இன்னும் நோகடிச்சு என்னை சாகடிக்காதீங்க. அதுக்கு உங்கள் கையால் இப்போவே என்னை சாகடிச்சிடலாம். உங்களுக்கு என் உயிர் தான் வேணும்னா எடுத்துக்கோங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்னொரு டைம் இப்படி உங்கள் வாயால் சொல்லாதீங்க.
டேய்.
நான் இந்த டைம் ஊர்லேருந்து வரப்போ ரொம்ப சந்தோஷமாக வந்தேன். நீங்கள் மாறிட்டீங்கன்னு அம்மா சொன்னதுனால. நீங்கள் மாறவே இல்லைப்பா, நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க. என்ன என்ன இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டுமே இன்னும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறது என்னப்பா? எனக்கு புரியல. போங்கப்பா, என்னால் எதையும் தாங்கிக்கவே முடியல. என் என் கீர்த்திக்காக மட்டும்தான் என்னுடைய கண்ணீர் எப்பயுமே சிந்துதே தவிர வேறு யாருக்காகவுமே வராது. இந்த கண்ணீர் அவளுக்காக மட்டும்தான் வருது. அவ என்னை விட்டு போயிடுவாளா போயிடுவாளான்றது எனக்கு அவ்வளோ வலி கொடுக்குது. அவ என் லைஃப்ல வரத்துக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் என்னை பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறீங்கள? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அதுவும் நீங்கள் கொடுத்த எல்லா கஷ்டத்தையும் தாங்கி அவளை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்பயும் இப்படிலாம் பேச உங்களுக்கு எப்படி மனசு வருதுன்னு தெரியல. பையன் நல்லா இருந்தா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்ட அப்பாவை நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஆனால் நான் சந்தோஷமா இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல இல்லப்பா. நான் ஊருக்கு வர்றதுக்கு காரணமே யார் தெரியுமா? இனியாவும் அம்மாவும் மட்டும்தான். இனிமேல் நான் ஊருக்கு வர்றதே கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்களே என் கீர்த்தியை என்கிட்ட இருந்து பிரிக்க ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அவள் இல்லைன்னா உங்கள் பையன் செத்துட்டு தான் நினச்சிக்கோங்க. அவள் இல்லைன்னா நான் செத்துடுவேன், அவ்வளோதான். இங்கே பாரு, இவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காகலாம் அழுந்துட்டு இருக்காத. நீ எந்த தப்பும் பண்ணல, எனக்கு தெரியும். நீ எந்த தப்புமே பண்ண மாட்ட, அதுவும் எனக்கு தெரியும். தேவையில்லாதவங்களுக்காக உன்னோட கண்ணீரெல்லாம் வேஸ்ட் பண்ணாத. எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, நான் போறேன். இங்கிருந்து நீயும் வா.
சக்தி, என்னடா இப்படி சண்டை நடந்துட்டு இருக்கு?
அடியே, இது உங்க ஃபேமிலி டி. நீ தாண்டி இப்போ என்ன ஏதுன்னு கேட்கணும், என்ன கேட்டுட்டு இருக்க?
டேய், அஸ்வின் வேற அழுந்துட்டே போனான்டா.
ஆமா, கீர்த்தி எங்க? அவளும் தங்கச்சியும் இவ்வளோ மணி நேரம் கீழே வராம இருந்ததே ரொம்ப நல்லதுடா. இதெல்லாம் தெரிஞ்சா கீர்த்தி என்ன ஆட்டம் ஆடுவான்.
என்ன சொல்ற? இது உனக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமா, நான் தான் சொன்னேன்ல ஆல்ரெடி, நாங்களாம் ஒன்றா தான் டெல்லியில் ஒர்க் பண்ணோன்னு சொல்லி. அப்புறம் ஏன்டா அஸ்வின் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கான்? அப்படியா? அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அதிகமாக பாரதியை மீட் பண்ண மாட்டேன். எப்பயாவது மீட் பண்ணுவேன். அதே மாதிரி அவனை எப்பயாவது தான் பார்ப்பேன். அதனால அதிகம் பேசினதில்லை. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா பேசியிருக்கோம். அதனால உனக்கு அப்படி தெரியலாம்.
மாறா,
யா கீர்த்தி,
இவங்கெல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்க? அதுவும் என்னை பற்றி எனக்கு எதுவுமே புரியல. இவன் எதுக்கு அழுந்துட்டு போகிறான்? உனக்கு ஏதாவது தெரியுமா?
அதெல்லாம் எதுவும் தெரியாதுடி.
ம் சரி ஓகே, நான் போய் சமாதானப்படுத்துகிறேன். ஏன்டா ஏன் இவன் என்னை பற்றி ஏதாவது யாராவது சொன்னால் மட்டும் இப்படி அழுந்துட்டே இருக்கான்? இவன் மாறவே மாட்டானா? நீயாச்சும் ஏதாவது சொல்லுடா மாறா.
ம் சரிடி, நான் சொல்லி பார்க்குறேன். கீர்த்தி, அதெல்லாம் எதுவும் இருக்காது. நீ அவன்கிட்ட பேசு, அவன் நார்மல் ஆயிடுவான்.
அண்ணா, என்னமோ பயமாக இருக்கு அண்ணா. இவன் ரொம்ப அழுந்துட்டே இருக்கான். என்னை பற்றி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா இப்போ என்ன சொல்லிட்டு போகிறான்? செத்துடுவன்லாம் சொல்கிறான். அவன் இல்லைன்னா எனக்கு யார் நான் இருக்கான்? ஏன் அவன் அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் பேசுகிறான்? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்லேருந்து கேட்டிருந்தா கூட ஏதாவது புரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியல. லாஸ்ட்டில் வந்து கேட்டதுனால எதுவுமே புரியல.
என்னமோ ஏதோ மாமா ஏதோ பண்ணியிருக்காரு. அஸ்வின் என்ன சொல்கிறான்னு புரியல. கேட்டாலும் சொல்லவே மாட்டான். நான் இவனை என்னதான் பண்ணுறது? நானும் சொல்லிட்டேன், என்ன நடந்திருந்தாலும் சரி நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்பவும் அவன் இப்படியே தான் இருக்கான். அப்படி ஏதாவது நடந்ததா சொல்லு மாறா. அவன் என்னை தேடி டெல்லி வந்தானா சொல்லுடா. அவன் என்கிட்ட ஒரு டைம் சொன்னான் அவனையே அறியாமல். ஆனால் நான் தான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் ஏன்டா அது அந்த டாபிக் இப்போ ஸ்கிப் பண்ணோன்னு கஷ்டமாக இருக்கு மாறா, ஏதாவது சொல்லுடா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நீ எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. நீ போய் அவன்கிட்ட பேசு, அவன் நார்மல் ஆயிடுவான்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மாறா. இப்போ அவன்கிட்ட போய் நான் எப்படி பேசுறது? இங்கே பாரு கீர்த்தி, இதை பற்றி எதுவுமே நினைக்காம அவன்கிட்ட போய் நீ நார்மலாக பேசு. அவன் சொன்னானா கேளு, இல்லைனா அவன் எப்போ சொல்கிறானோ அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. அவனை நீயும் காயப்படுத்தாத. நான் எப்போ நான் அவனை காயப்படுத்தியிருக்கேன்? இந்த த்ரீ இயர்ஸ் அவனை விட்டு பிரிஞ்சதுக்கு ரீசனே என்ன தெரியுமா? அவன் அவனால் மாயா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொன்னான். எப்படி அந்த குழந்தை அவனோட தான் இருக்கும்போது நான் எப்படி அவன் லைஃப்பில் இருக்க முடியும்? நாளைக்கு அந்த குழந்தைக்கு அப்பா இல்லாமல் போகிறதுக்கு நானாக ரீசன் இருக்கக்கூடாதுனால தான் நான் விட்டுட்டு வந்தேன். அப்பையும் தெரியும் அவன் என்ன உண்மையாக தான் லவ் பண்ணான் அப்படின்னு சொல்லி. நான் அந்த ஒரு ரீசனால் மட்டும்தானும் அவனை நான் விட்டு போனேன். வேற எந்த ஒரு காரணமே இல்லை. லாஸ்டில் அதெல்லாம் பொய் அப்படின்னு தெரியும் போது நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னு வார்த்தையால் சொல்லவே முடியாது தெரியுமா? ஆனால் அது அவனுக்கு புரியுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு எல்லாமே அவன் மட்டும்தான். நான் எல்லாத்துக்கும் வெளியே சிரிக்கிறேன், பேசுகிறேன், ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்னு பாரதிக்கு மட்டும்தான் தெரியும். அவகிட்ட மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன் மாறனும் அர்ஜுன் கிட்ட கூட நான் அதிகமாக எதுவுமே ஷேர் பண்ணணும் இல்லை, சொன்னதும் கிடையாது. என்னுடைய எல்லா எல்லா பெயின்லேயுமே கூட இருந்தது பாரதி மட்டும்தான். அவனால் எனக்கு என்ன நடந்திருந்தாலும் சரி நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். அதுவுமே அவனுக்கு புரிய மாட்டேங்குதானோ. நான் எவ்வளோதான் ட்ரை பண்ணி அவனுக்கு புரிய வைக்க நான் முயற்சி பண்ணாலுமே அது எல்லாமே வேஸ்ட்டாக மட்டும்தான் போதே தவிர எதுவுமே அவன் புரிஞ்சிக்கல.
இங்க பாரு கீர்த்தி, அவனை பொறுத்த வரைக்கும் நீ தான் எல்லாமே. அவனுக்கு பொறுத்த வரைக்கும் நீ ஃபர்ஸ்ட் டைம் அவனை விட்டுட்டு போயிட்டல, அது அவனை அதிகமாக பாதிச்சிருக்கு. அதனால தான் சின்ன சின்ன விஷயம் பண்ணா கூட அவன் உன்கிட்ட சொல்ல தயங்குறான். எங்க நீ விட்டு போயிடுவியோ, நீ இல்லாத வாழ்க்கை அவனுக்கு பிடிக்கல, அது அவனுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருச்சு. அதனால மட்டும்தான் அவன் வந்துட்டு உன்னை இப்படியெல்லாம் பேச வைக்கிறான், நினைக்க வைக்கிறான்னு நான் நினைக்கிறேன். அவன் உன்னை மட்டும்தான் கீர்த்தி நம்பி இருக்கான், உனக்காக மட்டும்தான் வாழ்றான். அது எங்களுக்கு தெரியும். உன்னை பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாது கீர்த்தி. உன்னை பற்றி எங்களுக்கு எப்போ தெரியும் தெரியுமா? உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இப்படி ஒரு பெயினான ஒரு லைஃப் இருக்குன்றதே எங்களுக்கெல்லாம் தெரியும். அது வரைக்கும் எங்ககிட்ட அவன் ஷேர் பண்ணதும் இல்லை, சொன்னதும் கிடையாது.
நீ சிவாவை கூட எடுத்துக்கோவே, பாரதி வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு இப்படி ஒரு லைஃப் இருக்கு, பாரதி தான் அவங்க லைஃப்குள்ள இருந்திருக்காங்கன்றதே எங்களுக்கு இப்பதான் தெரியும். அவனும் எதுவுமே சொன்னதே கிடையாது. ஆனா இவ்வளோ வலியையும் இவ்வளோ கஷ்டத்தையும் வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் எங்களை எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டு இருப்பான் சிவா. ஆனா அவனுக்குள்ள இவ்வளோ பெயின் இருக்குன்னு நான் என்னைக்குமே நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. இப்போல்லாம் அஸ்வின் கிட்ட நீ சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன்றத நம்ப வை. எப்போ அதை நீ ஆழமா உனக்கு நம்ப வைக்கிறியோ அன்னைக்கு அவன் எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்லுவான். எங்களுக்கு கூட அது என்னன்னு இப்போ வரைக்கும் தெரியாது கீர்த்தி. நீ மனசு வச்சா மட்டும்தான் அது உன்கிட்ட சொல்லுவான் அவன். நீ அவனை நம்ப வை. அவன் கூட எப்பயுமே இரு. திரும்பவும் அவனை விட்டு போகாத. அது எவ்வளோ பெரிய விஷயமா வேணாலும் இருக்கட்டும், உனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கான்ல, அதை நினச்சி பார்த்துட்டு அவன் கூட இரு, போயிடாத. நான் உன்கிட்ட ஒரு கொஷின் கேட்கணும். உனக்கு உன்னோட குழந்தை முக்கியமா இல்லை அஸ்வின் முக்கியமான்னு கேட்டால் நீ யாரை சூஸ் பண்ணுவ?
எனக்கு அஸ்வின் தானே முக்கியம். எனக்கு குழந்தை கூட தேவையில்ல. எனக்கு அவன் என் கூட இருந்தால் மட்டும் போதும்.
ம் சரி ஓகே, நீ அவன்கிட்ட பேசு. அவன் சொன்னானா கேளு, இல்லைனா அவனா எப்போ சொல்கிறானோ அப்போ கேளு. அவனை எதையும் கம்பல் பண்ணாத.
ம் சரிண்ணா. சரி, நான் அவன்கிட்ட போய் பேசிட்டு வரேன். அவன் வேற அழுந்துட்டே இருப்பான், எனக்கு கஷ்டமாக இருக்குது.
சரி போ. உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுமா என்ன? ம் தெரியும், பாரதி சொன்னான். பாரதியா? அவ அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் எதுவுமே சொல்ல மாட்டாளே, எப்படி சொன்னா?
அது நானாக தான் கேட்டேன். அப்போதான் பாரதி சொன்னான். அதுலேருந்து தான் எனக்கு கீர்த்தியை ரொம்ப பிடிக்கும்.
அவளை யாருக்கு தான் பிடிக்காது? அது வேணா கரெக்டு தான்டா. எல்லார் மேலேயும் உண்மையா பாசம் வச்சிருக்காள. எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, அவன் என்ன சொன்னாலும் கீர்த்தி விட்டு போக மாட்டான்னு. அவளுக்கு எல்லாரையும் விட அவன் தானே முக்கியம், அதனால அவ விட்டுலாம் போக மாட்டான். ஆமா, அப்படி இருந்தா சந்தோஷம்தான்.
ஐயோ, இந்த சிவா வந்தால் பரவாயில்லடா, பாரதி பாவம் திட்டு வாங்கிட்டே இருக்கா.
ஆமாண்டி, எனக்கு கஷ்டமா இருக்கு, எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்காங்க.
வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு வயலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, எதுக்கு அழுந்துட்டே இருக்க அதை சொல்லு.
அதான் சொன்னல, எனக்கு எங்கள் அண்ணன் நினப்பு வந்துச்சுன்னு.
எங்க கூட இருக்க உனக்கு பிடிக்கவே இல்லையா என்ன? உன்னை நாங்கள் நல்லபடியா பார்த்துக்கலையா?
இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை. நீங்கள்லாம் நல்லபடியாக தான் பார்த்துக்கிறீங்க. இருந்தாலும் அது பார்த்ததும் எனக்கு எங்கள் அண்ணன் நினப்பு வந்துடுச்சு, அதான் அழுகையும் வந்துடுச்சு. வேறெல்லாம் எதுவும் இல்லை. உங்களெல்லாம் நான் எப்படி குறை சொல்ல முடியும்? நான் யாருன்னே தெரியாது. அஞ்சு வருஷமாக இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க, இப்போவுமே உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறீங்க. இதை நான் எப்படி குறை சொல்ல முடியும்? எனக்கு இங்கே வந்ததுலேருந்து எனக்கு அம்மா பாசமும் அப்பா பாசமும் எல்லாமே கிடைக்குதே. நான் எங்கள் அண்ணாவை தான் மிஸ் பண்ணேன், அதான் ஃபீல் பண்ணேன். வேறெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டீங்களா என்ன?
இல்லை, நீ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுந்தப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஒருவேளை நாங்கள் நல்லா பார்த்துக்கலையோ என்னமோ அப்படின்னு சொல்லி.
ஐயோ, இப்படிலாம் சொல்லாதீங்க.
எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் அதை மீன் பண்ணிலாம் இது பண்ணல. எனக்கு அது பார்த்தோன்னையும் எங்கள் அண்ணா நினப்பு வந்ததுனால மட்டும்தான் அழுந்தேன், வேறெல்லாம் எதுவும் இல்லை.
ஏங்க இங்கே பாருங்க,
ம் சொல்லுங்கள்.
நீங்கள் எதுக்கு அழுந்துட்டே இருக்கீங்க? நாங்கள் தான் இருக்கோம்ல உங்கள் கூட. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நாங்கள் இருப்போம். எங்கள் குடும்பமும் உங்கள் கூட தான் இருக்கும். உங்களுக்கு எப்பயும் நான் இருப்பேன். நீங்கள் அழுந்துட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன நினச்சிக்கிறது சொல்லுங்கள்.
அதான் சொல்கிறேன்ல, எனக்கு எங்கள் அண்ணா ஞாபகம் வந்துச்சுன்னு. எனக்கு எங்கள் அண்ணாவை பார்க்கணும் போல இருக்குது, அதனால தான் அழுக வருதுன்னு நான் சொல்லிட்டேன். வேறெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆனால் நீங்கள் அழுகிறது எனக்கு பார்க்க கஷ்டமாக இருக்குது. என்னை வேணால் நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நினச்சிக்கோங்க. உங்கள் அண்ணா கிட்ட எப்படிலாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி என்கிட்ட கூட பேசுங்க. நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன். என்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக ஏற்றுப்பீங்களா? என் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும். உங்களுக்கு நான் இருப்பேன், எப்பயுமே நான் இருக்கேன்.
என் அண்ணா கிட்ட கூட்டிகிட்டு போவீங்களா? நான் உங்களை நம்பி எல்லாமே சொல்கிறேன். எனக்கு எப்பயுமே நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பீங்கல்ல?
ம் இருப்பேன். உனக்கு என்கிட்ட என்ன கேட்கணும், என்ன பேசணும், எதா இருந்தாலும் கேளு. நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன். ஆனால் நான் உன்னை லவ் பண்ணுறேன் தான், எனக்கு உன்னை பிடிக்கும் தான், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குதான். அது என்னுடைய ஆசை மட்டும்தான், அது உன்னுடைய ஆசை இல்லைன்னு எனக்கு புரியும். அப்படிலாம் சின்னையாச்சும் என்கிட்ட கோவப்படுவ, என்கிட்ட பேசுவேன்றதுக்காக மட்டும்தான் நான் அப்படியெல்லாம் உன்கிட்ட நடந்துக்கிட்டேனே தவிர வேற எதுவுமே என் மனசுல இல்லை. நான் உனக்கு எப்பயுமே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன். இப்போ மட்டும் இல்லை, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட உனக்காக நான் எப்பயும் இருப்பேன் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக. இங்கே பாரு, இதை நான் கேட்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியுது, பட் இருந்தாலும் நான் கேட்குறேன். அப்படி என்னதான் நடந்துச்சு உன் லைஃப்பில்?
எனக்கு நீ ஃப்ரெண்டாக இருப்பேன்னு தானே சொன்னேன். இப்போ என்ன இப்படிலாம் சொல்கிற?
இங்கே பாரு, என் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டோம் அப்படின்னா அது உனக்கு என் மேலே ஃபீலிங்ஸ் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். வரலினாலும் பரவாயில்ல, நான் உனக்கு எப்பயுமே ஒரு ஃப்ரெண்டாகவே இருந்துட்டு போகிறேன்.
ஆனால் எனக்கெல்லாம் நீ ஜஸ்ட் ஃப்ரெண்டு மட்டும்தான், வேறெல்லாம் எதுவும் இல்லை, தெரிஞ்சுக்கோ.
ம் சரிம்மா, எதுவும் நினைக்கல. சரி, உன் லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
ம் அது வந்து
என் கண்ணை பார்த்து பேசினா நீ பயப்பட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் கண்ணை பார்த்தே பேசு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. பயப்படாத, நான் இருக்கேன்.
என்னை இப்போ எதுவும் கேட்காத. நீ தானே சொன்ன நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அதனால் உன் ஃப்ரெண்டு உன் ஃப்ரெண்டு புரிஞ்சுக்கோ. இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காத.
சரி ஓகே, உனக்கா நம்பிக்கை வந்து எப்போ சொல்கிறியோ அப்போ சொல்லு.
ம் இப்போ வீட்டுக்கு போகலாமா?
நீ அழுகிறத ஸ்டாப் பண்ணினா போகலாம்.
ம் சரி.
ஊஞ்சல் போலே மனதும் மாற நீதான் அங்கே ஆட. பெண்ணே நீதான் என்னானா என்று இதயம் கேள்வி கேட்க.
பாழ் உலகம் சுழலும் நரகம் எனவே அழகே கரைந்தாயடி தாயின் தீயில் தீந்து தீந்திடு கருவே.
ஏய், இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருடி. மாமா சொல்றது கேளுங்க, அவ பாவம். டேய், நீ எதுவும் பேசாத, எதுவும் பேசாத, வாயை மூடிட்டு.
Just tell me that I can.